ஒருவன் ஒருவன் முதலாளி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து அடுத்து யாருங்க? நீங்க வாங்க. இப்ப மாடு அடக்கியாச்சு, இப்ப வந்து குதிரை ஓட்ட போறீங்க. ஏன்னா ரெண்டு போட்டியாளர்னால ரெண்டு பேர்ல யாருக்கு நம்ம கொடுக்க போறோம், சரியா? குதிரை சாங் அந்த ஒருவன் ஒருவன் அந்த ஒரு ரியாக்ஷனை இப்ப பயங்கரமா கொடுக்க போறீங்க. இங்க பாருங்க, அப்படியே அந்த மா பானையை கூட சுத்திட்டு வந்துருங்க குதிரை ஓட்டுறாங்க. ஏன்னா இங்கே நின்று குதிரை ஓட்ட கூட. நான் ரெடி, நல்லா ஒரு கிளாப் கொடுத்துடலாம். ஆ எங்க கையை விட்டுட்டீங்க பாருங்க, குதிரை போயிட போகுது. ஆ ஓகே, போதும் போதும். Thank you sir, thank you. Okay Farid sir இப்போ ஓகே ஃபரீத் சார் இப்போ வந்து குதிரை ஓட்ட போறார். ரெடி, அவருக்கு அதே சாங் மியூசிக் ரெடி. எங்க நேரா தாங்க குதிரை போகும், நீங்க என்ன இப்படி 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 கூட்டிட்டு போறீங்க?
அண்ணா அண்ணா பானையை சுத்திட்டு வாங்க அண்ணா.
ஆமா, பானையை சுத்திட்டு வாங்க அப்படியே. ஆ ஓகே, ஸ்டாப் பண்ணிக்கலாம். யாருக்கு இப்படி பதி பகிரங்கமா சொல்லிட்டாங்க ஃபரீத்னு சொல்லிட்டு. ஓகே, அப்ப இந்த கேமோட போட்டி வின்னர் வந்து ஃபரீத் அவர்களுக்கு நல்ல ஒரு பலமான கைத்தறி கொடுத்தலாம். கிஃப்ட் அப்படியே எடுத்துட்டு வாங்க. இருக்கா சார் கிஃப்ட்? ஆமா, சோ நம்மளோட சீஃப் கெஸ்ட் சார் நீங்க கொடுத்தலாம்.
எல்லாம் நல்லா கை தட்டுங்க.
ஓகே சார், அடுத்து வந்து லேடிஸ் முன்னாடி கேம்ல பார்ட்டிசிபேட். ஆமா, அந்த பாட்டை மிஸ் பண்ணிட்டீங்க பிரபு சார். உங்க பாட்டுக்காக நிறைய பேர் வந்து ஃபேன்ஸ் வெயிட் பண்ணாங்க. ஃபைனலா ஏதோ பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்களா? ஓகே, அதை மீதி பேலன்ஸ் பாட்டு பாட்டு.
கரு கரு கருப்பாயி வெளுத்ததையே சிகப்பாயி, தொட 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 மாட்டேன், தொட்டாலான விட மாட்டேன், துடும் துடும் நெருப்பு போல ஒட்டிக்கலாமா, துடும் துடும் நெருப்பு. ஓகே,
சரி, ஒரு கேள்வி, இந்த பாட்டை யாருக்கு டெடிகேட் பண்றீங்க நீங்க?
all beautiful ladies.
All அவங்களே எங்களால முடியும். சரி, ஓகே. அவரே மியூசிக் எல்லாம் போட்டாரு. லேடிஸ், இப்போ ஒரு நான் ஒரு அஞ்சு லேடிஸ் வரலாம். பார்ட்டிசிபேட் போன லே- போன கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ணாத லேடிஸா வேணும். வாங்க வாங்க, ஃபாஸ்டா. Karthika,
Uma madam, Karthika, Gomathi, Roja madam,
Uma madam, yes, come on.
Sanmathi,
Karthika ma'am, ma'am இங்க வாங்க. விளையாடாத பார்ட்டிசிபென்ட்ஸா வாங்க வாங்க வாங்க, போங்க, முன்னாடி போங்க.
Karthika,
நெக்ஸ்ட் வேற யாரு?
Roja madam, Roja, Sanmathi, Sanmathi,
ஈஸியான கேம் தான். Murugeswari, one two three four.
Murugeswari,
Murugeswari யார் இது?
Murugeswari.
Murugeswari, ஆ போங்க. ஓகே, இன்னொரு மைக் எங்க இருந்துச்சு? யாரும் ஆ கொடுங்க. சசி, நீங்க தான் வச்சிருந்தீங்க மைக்கு. சரி மேம், உங்க பேர் உமா, கரெக்டா? எஸ், உமா மேம், இந்த வயல்வெளியிலலாம் எப்படி ந- அறுவடை பண்ணுவாங்க இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
இல்லையே மேம், பார்த்ததே இல்லை.
பார்த்ததே இல்லை. இருக்குது உங்களுக்கு அடுத்தது. சரி உமா மேம், உங்களோட நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா என்ன சொல்லலாம்?
மேம், நான் இருக்கிற இடம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பேன்.
ஸோ இருக்கிற இடம் நல்லா சந்தோஷம். ஓகே, பக்கத்துல. ஹாய் மேம், வணக்கம். உங்க பேர்? கோமதி மேம், உங்ககிட்ட இந்த ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் இருக்கு, மாத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எந்த விஷயத்த மாத்தலாம்?
டக்குன்னு எல்லாரையும் பேசிடுவேன்.
பேசிடுவீங்க. சரி, அதை மாத்தணும். ஓகே, பக்கத்துல மேம் வணக்கம். உங்க பேர்? கார்த்திகா மேம், ஏதாச்சும் ஃபுட்டு இந்த யூடியூப் பார்த்து ட்ரை பண்ணி யாருக்காச்சும் கொடுத்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? அந்த எலி பொறி மாதிரி வச்சு அது மாதிரி வச்சு அந்த ஃபுட்டு பேரு அந்த மாதிரி. சரி, முதல் முதல்ல சமைச்ச ஒரு ஃபுட்டு? சுண்டப்பயிர் குழம்பு. யாரு கொடுத்தீங்க? அப்பா. பாவம், எல்லா பெண்களோட அப்பாவுக்கும் வந்து அதான் நிலைமை, முதல் போட்டி. ஆ, இந்த சைடுல வணக்கம். உங்க பேர்?
சன்மதி.
சாரி, சன்மதி.
சன்மதி.
உங்களோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லலாம்? என்னம்மா மேல எதுனா எழுதியிருக்கா? சும்மா சொல்லுங்க. உங்ககிட்ட நல்ல ஒரு விஷயம் இருக்கு, நற்குணம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
நல்ல விஷயம்னா
ஆ சரி, நீ சொல்லுமா.
எனக்கு பிடிச்சதுன்னா முருகேஸ்வரி மட்டும்தான்.
ஆ,
அந்த பிள்ளைகிட்ட தான் எல்லாத்தையும் எதிர்பார்ப்பேன் நான்.
ஏய், இப்படி ஒரு பதில் நான் எதிர்பார்க்கவே இல்லையேங்க.
ஆமாம்.
நான் யாருங்க முருகேஸ்வரி? நீங்க தான் நடுப்பு. இருங்க, உங்களுக்கு இருக்கு அடுத்த கேள்வி. வணக்கம், உங்க பேர்?
பேர் ரோஜா அக்கா.
ரோஜா. ஓகே ரோஜா மேம், உங்களை பார்த்து யாராச்சும் ரோஜா ரோஜா அந்த மாதிரி ஏதாச்சும் சரி, அது என்ன ஹாப்பியா இருக்குமா இல்ல கடுப்பா இருக்குமா?
நிறைய பேர் பாடுவாங்க. இல்ல, நல்லா சந்தோஷமா.
சந்தோஷமா தான். ஏன் நான் ரோஜா ரோஜானே கூப்பிடுங்க. ஓகே, பக்கத்துல மேம் வணக்கம். முருகேஸ்வரி. முருகேஸ்வரி அவங்க அந்த காரணம் சொன்னதுக்கு என்ன ரீசனா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கூட இருக்கிறதுனால தான். சரி, ஓகே. சும்மா ஒரு கேள்வி வந்து ஒரு வார்ம் அப்காக தான், நீங்க நல்லா பேசணுன்றதுக்காக. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான கேம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, இப்போ வந்து உமா மேம் முன்னாடி நீங்க வாங்க. இப்போ ஒரு சாங் ப்ளே பண்ணுவோம். இந்த அறுவடை பண்றோம்ல, அது பேர் என்னதுங்க? நாத்து நடுறது. எஸ், நாத்து நட்டு அப்படியே நாத்து நட்டுட்டே போவீங்க. மறு வரும்போது அந்த அறுவடை பண்ண போறீங்க. ஸோ அதை கரெக்டாக வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணணும், சரிங்களா? இங்க யார் வந்து அந்த பாரம்பரியமா அதை நாத்து நட்டு அறுவடை பண்றதுங்க அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் ட்ரெடிஷ்னலாக நம்ம மறந்துட்டே போறோம். அதனால தான் இன்னைக்கு நம்ம ட்ரெடிஷ்னலாகவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏங்க அங்கிருந்து என்ன கதை அவங்க பண்ணுவாங்க, அவங்க புள்ளி வைக்கிறாங்களா இல்லை நாத்து நடுறாங்களான்றது கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சுக்கிறோம். சரி, உமா மேம்காக நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம். எஸ், ரெடி? மியூசிக் இருங்க இருங்க, மியூசிக் போடுவாங்க. ஓட்டிடுங்க. பாட்டே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள முடிஞ்சாச்சு. சரி, ஓகே, ஸ்டாப் பண்ணிக்கோங்க. மேம், உமா மேம், நாத்து நட சொன்னா எதனால உட்கார்ந்தீங்க? முதல்ல வயல்ல உட்காந்துடலாமா? ஓ அப்படியா? ஸோ ஸ்டார்டிங் இந்த பாரம்பரியமா சாமி கும்பிட்டு. சரி, ஓகே, கமா நீங்க வாங்க. ரெடி? பேர் என்னங்க? கோமதிக்கு நல்ல ஒரு கைத்தறி கொடுத்துடலாம். எஸ், கோமதி.
கடலளவு ஆசை மச்சான், அளவு ஏதும் இல்ல, அதுதான்
சரியில்லை, இன்னும் மறுபடியும் வைங்க வைங்க, உட்காருங்க. இன்னும் எவ்வளவு தாராள மனசுங்க, அள்ளி அள்ளி வைக்கிறீங்க அப்படியே. யார் கரெக்டா பண்றாங்கன்றது நீங்க பார்க்கணும், சரியா? சோ அதான் வந்து ஜட்ஜ்மெண்ட். ஓகே, சோ நெக்ஸ்ட் இந்த சைடுல வாங்க மேம். நீங்க முன்னாடி வந்து வயலுக்கு முன்னாடி நிக்கிறீங்க அப்படின்றத நல்லா வந்து மைண்ட்ல வச்சு ப்ரொஜெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ரெடி அவங்களுக்காக.
ஏடா, அதுக்கு அறுவடை பண்ணிட்டேன். ஏடா, நாலு நாத்து நட்டு அதுக்குள்ள அறுவடை பண்ணிட்டேன்.
சரி, ஓகே அம்மா சைட்ல வாங்க. ரெடி? இருங்க இருங்க, பாட்டு ரெடி பண்ணிருக்கேன். ஆ, களத்துல இறங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. வாவ், ஆ
பரிசு அவங்களுக்கு தான். ம் ட்ரெடிஷ்னலா
சூப்பர். வாங்க
இப்ப வைக்கும் பாருங்க சந்து.
முருகேஸ்வரியோட நத்து அதானேங்க. ஓகே ரெடி, கொஞ்சம் பேக்ல போயிடலாம். ரெட் கார்பெட்ல இருந்து வாங்க. Okay music please.
அண்ணா நின்னுட்டே போவாங்க.
அம்மா நீ தாராளமா சப்பலகால் போட்டு உட்காந்துருன்ற.
தூக்குறேன். இந்த அண்ணன் நிக்கிறான் பாரு.
ஓகே நெக்ஸ்ட் முருகேஸ்வரி வாங்க.
நில்லு, அப்படியே நில்லு. நின்று பாரு.
ஓகே முருகேஸ்வரி முன்னாடி வயல் இருக்கு, என்ன கலர்ல இருக்கு? இன்னும் வைக்கவே இல்லைங்க, எப்படி பச்சை கலர்ல இருக்கும்?
நான் வச்சாவே பச்சையா தான்.
Okay ready music. அறுவடை பண்ணல, இங்க வாங்க இங்க வாங்க முருகேஸ்வரி, ஒழுங்கா பண்ணுங்க. கரெக்டா ஒழுங்கா பண்ணல அரை மணி நேரம் பண்ண விட்டுருவேன். ஆ ரெடி. நாத்து நட்டு அறுவடை பண்ணணும்ல. ஆ சரி போங்க. சரி ஓகே, யாருக்குங்க? யாருங்க அந்த ரோஜா?
இந்த ட்ரெடிஷ்னலா கும்பிட்டு
ரோஜா பாட்டு எதுனா இருந்தா போட்டு விடுங்க ரோஜாவுக்கு.
ரோஜா ரோஜா
உங்களை பார்த்து நிறைய பேர் பாடியிருப்பாங்களே, இப்ப நீங்களே உங்களுக்காக ஒரு பாட்டை பாடுங்க பார்ப்போம். இல்ல உங்களுக்கு தொண்டை சரி இருந்தா மட்டும் நல்லா வந்துருமா பாட்டு? இங்க வாங்க.
மேடம் பாட்டுனா
எந்த பாட்டு அதிகமா பாடிருக்காங்க? நிறைய ரோஜா பாட்டு இருக்குல்ல, அதுல உங்களுக்கு அதிகமா?
உமா மேடம் தான்.
சரி நானும் கூட சேர்ந்து பாடுறேன் வாங்க. ஆமா, எந்த பாட்டு ரோஜால உங்களுக்கு அதிகமா போட்டா? இருங்க இருங்க ஒரு நிமிஷம், அவங்களே பாட்டு பாடுவாங்க. ஆ சரி, அப்ப அந்த ரோஜா மியூசிக் போடுறேன், நீங்க அப்படியே அந்த பானை வரைக்கும் அழகா ஒரு வாக்கிங் போயிட்டு வரணும், அப்படியே இந்த சாரி எல்லாம் காமிச்சு. ஓகே மியூசிக் போடுங்க.
ஏ அதான்
எஸ் கிஃப்ட் கொடுத்துடலாம் ரோஜாவுக்கு. Yes sir. Okay next, இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல உங்க உங்க டீம்லயே ஆண்கள் ஃப்ரெண்டா வாங்க பார்க்கலாம். ரெண்டு ரெண்டு பேரா ஃப்ரெண்ட்ஸ் வேணும். ஆமா, ஏன்னா டீம் இது, இது வந்து டீம் கேம். ரெண்டு ரெண்டு பேரா. நாங்க வந்து ரொம்ப வருஷமா இப்ப முருகேஸ்வரியும் அவங்களும் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி இந்த side friends. Come on come on.
ரெடி?
பிரைஸ் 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 குடி.
யாரு? இங்க பாருங்க, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம். இது நமக்கான ஃபங்க்ஷன், நம்ம தான் செலிப்ரேட் பண்ணணும். ரெடி, ஃபாஸ்டா வாங்க. ஒரு டீம் தான் வந்திருக்கு, அட்லீஸ்ட் ஒரு மூணு டீம். இன்னும் சீக்கிரம் வாங்க. Come on come on. Yes. So next நம்மளோட நம்மளோட பொங்கல் செலிப்ரேஷனுக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட் வருகை கொடுத்துருக்காங்க. ஸோ நிஷா பீடா மிஸ்டர் சுந்தர் அவர்கள் வருகை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து அவங்கள வரவேற்கலாம். Happy to welcome you sir. எங்களோட கேஎம் சாரீஸ் பொங்கல் செலிப்ரேஷன் சார்பாக உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சரி, ஓகே, இது சரிப்பட்டு வராது. பாட்டு பண்ணாத ஒரு அஞ்சு பாய்ஸ் வாங்க பார்க்கலாம். ஃபைவ் ஜென்ட்ஸ் கமா. ஏன்னா கூப்பிட்டா வர்றது இல்லை யாருமே. ஸ்டிக்கர். சரி, இப்போ அப்போ டீம் கேம் விளையாடுவோமா? டீம் ஆண்களா பெண்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெடியா? இந்த சைடுல ஒரு அஞ்சு பேரும் இந்த சைடுல ஒரு அஞ்சு பேரும் ரெடி ஆயிக்கோங்க பார்க்கலாம். லேடிஸ் சைடுல ஒரு ஃபைவ் மெம்பர்ஸும் ஜென்ஸ் சைடுல ஒரு ஃபைவ் மெம்பர்ஸும் ரெடி ஆயிக்கோங்க பார்க்கலாம். ஆமா வாங்க, யார் போட்டியாளரா இருக்கீங்களோ வந்துருங்க. So five members come on, வாங்க வாங்க வாங்க. யார் ஒரு பேர்? அஞ்சு பேர் யாருங்க இந்த சைடுல? ரெடியா மேம்? இப்போ மேம் இப்படி வந்துருங்க, அஞ்சு பேர் இப்படி வந்துருங்க. யார் யாருன்னு நான் பார்த்துறேன்.
மேம் நீங்க வாங்க, இங்க வாங்க. அஞ்சு பேர் எங்க பெண்கள் வந்தாச்சுங்க போட்டிக்கு, ஆண்கள் எங்க? ஸோ நம்ம கேம் சாரீஸோட நம்மளோட ஃபேமிலி டீம்ல யார் வந்து ஸ்ட்ராங்னு பார்க்கணும், பெண்களா ஆண்களா?
வாப்பா வாப்பா பிரபு சார், இஸ்மாயில் பாய், Subha sir, Ismail பாய், சுதா சார், ஏக்நாத், ஏக்நாத் உள்ள வாங்க, கேட்டுக்குள்ள வாங்க, கேட்டுக்குள்ள வாங்க. Five Subha sir,
யாரு அந்த அஞ்சு பேரு?
Ismail பாய், இஸ்மாயில் பாய் வந்தாரு.
அஞ்சு பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேர்
ஆ ஏக்நாத், ஏக்நாத் வாங்க, ஏக்நாத்.
ரெடி ஆயிடுச்சா? ஓகே, அஞ்சு பேர் ரெடி ஆயிடுச்சு.
அஞ்சு பேரு.
சரி, ஓகே. இப்போ வந்து முதல்ல லேடிஸ் சைடு போயிடுவோமா, ஜென்ஸ் சைடு போயிடுவோமா?
முதல் லேடிஸ் தாங்க முதலிடம் நம்ம கடையில்.
எங்க சீஃப் கெஸ்ட் சுந்தர் சார் கிட்ட கேட்கலாம். முதல்ல வந்து இவங்களுக்கு வைப்போமா எங்களுக்கு வைப்போமா சார்? லேடிஸ் அவரே எப்பவுமே லேடிஸ் சைடு தான் சப்போர்ட்டு.
ஆமா,
சரி, ஓகே, லேடிஸ் சைடில் ஃபர்ஸ்ட் வச்சிருவோம். ஆமாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அஞ்சு பேரும் இந்த சைடில் இங்கே வந்துருங்க, இந்த பானை கிட்ட வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டிக் இருக்கு சரிங்களா? இந்த ஸ்டிக்கை நான் இங்கே வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல உமா மேம் வருவீங்க. இங்க இல்ல இல்ல அஞ்சு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் வருவீங்க. அங்க இருந்து ஓடி வந்து இந்த ஸ்டிக்கில் இப்படி தலையை வச்சு மூணு சுத்து சுத்தணும். சுத்திட்டு அசையாம போய் அவங்க கிட்ட ஸ்டிக்கை கொடுத்துட்டு வந்துருங்க. இந்த ஸ்டிக் என்கிட்டயே இருக்கட்டும். அங்க போய் பாஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா செகண்ட் பர்சன் வரணும். அதே மாதிரி மூணு சுத்து சுத்திட்டு இங்க பாருங்க, தலையில கரெக்டா இந்த கோல்ல இருக்கணும். மூணு சுத்து சுத்தி மறுபடியும் செகண்ட் பர்சனுக்கு பாஸ் கொடுக்கணும். ஸோ அஞ்சு பேர் நான் வந்து கணக்கு எடுத்துப்பேன். ஸோ செகண்ட்ஸ் டைம், இந்த செகண்ட்ஸ் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களா அவங்க ஃபர்ஸ்ட் முடிக்கிறீங்களா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ரெடியா? ஸோ அதிகமான செகண்ட்ஸ் யார் கம்மியா எடுத்திருக்கீங்களோ அவங்க தான் கேமோட வின்னர். ஓகேவா? ஆமா, ஸ்டிக்கு பிடிச்சி நாங்க சுத்தணும். மூணு ரவுண்ட் வச்சுப்போமா இல்ல அஞ்சு ரவுண்ட் வச்சுப்போமா? மூணே போதும். ஆ சரி, ஓகே. ஆண்கள்ல தான் இப்ப யார் தெளிவா இருக்கீங்க அப்படின்னு பார்க்க போறோம். பெண்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஓகே, ரெடி. பேக்ல போயிடலாம். கொஞ்சம் டைம் மட்டும் செகண்ட்ஸ் வச்சுக்கோங்க மேம்.
ம், முதல் போட்டியாளர்.
ஒரு நிமிஷம் நான் செகண்ட்ஸ் பார்த்துக்கிறேன்.
இல்ல இல்ல Yes, okay ma'am. Okay, so இன்னைக்கு நம்மளோட கேஎம் சாரீஸோட Pongal celebration two thousand twenty ஃபோர்ல முதலாவது விளையாட போறது பெண்கள் குரூப். ஸோ உங்களுக்காக நல்ல ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்துடலாம். எஸ், சாங் ரெடியா ரமேஷ்? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன அரிசி போட பொங்கல் பொங்கிருச்சா மேம்? பொங்கும் போது கூப்பிடுங்க, எல்லாரும் வரணும்.